அனைவருக்கும் வணக்கம். kfetatamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் டிசிப்ளினை பற்றி நான் பேச போகிறேன். financial discipline இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றது வந்து இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை விட முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீடியோவை அல்லது இந்த யூடியூப் சேனலில் முதல் முறையாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோஸை வந்து உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ண சொல்லுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி இந்த ஒரு பதிவை ஆரம்பிக்கிறேன். சரி, financial discipline அப்படின்னா என்ன? நம்மளுடைய வரவு செலவுகளை கணக்கிடுவது, அதாவது பட்ஜெட்டிங் பண்ணுறதாகட்டும், அல்லது நம்மளுடைய வரவுகளை வந்து அதிகரிச்சுட்டு செலவுகளை குறைச்சிக்கக்கூடிய ஒரு விஷயமாகட்டும், அதுக்கேற்ற மாதிரியான முடிவுகளை எடுத்துக்கிறதாகட்டும், அதே போலவே சேமிப்பை வந்து குறைச்சிட்டு முதலீடு வந்து அதிகரிக்கிற மாதிரியான திட்டங்கள் வந்து வயதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்வதாகட்டும், அதே போலவே முதலீடு வந்து அதிகமாக இருக்கிற பட்சத்தில் வயதான பிறகு வந்து அதை எப்படி வந்து கேபிட்டல் ப்ரிசர்வேஷன் அப்படின்னு கருதப்படக்கூடிய அந்த பணத்தை வந்து எப்படி பாதுகாக்கிறது, அந்த முதலீட்டில் இருந்து இருக்கிற பணத்தை லாபத்தை வெளியே எடுத்துட்டு அதை எப்படி பாதுகாக்கிறது, அதுக்கு வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை கையாளணும் அப்படின்ற ஒரு ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் பற்றின ஒரு புரிதல் வந்து இருக்கிறதாகட்டும், இதை பற்றின ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு வந்து தெரிஞ்சுக்கிறதாகட்டும், அதே போலவே இதுக்கு ஏற்ற ஒரு தகவல்களை வந்து அலசி ஆராய்ந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான முடிவுகளை வந்து எடுத்துக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா financial discipline உள்ளவருக்கான ஒரு அழகு அப்படின்னு சொல்லலாம். சரி, financial discipline அப்படின்னா என்ன? இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு நபர் 1 லட்ச ரூபாய்க்கு கவருக்கோ இல்லை 2 லட்ச ரூபாய்க்கு கவருக்கோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா 5 லட்சம், 10 லட்சம், 15, 20 லட்சத்துக்கு கூட கவருக்கு insurance வாங்குவாங்க. சம் அஷூர்டு அப்படின்றது அந்த கவர். ஸோ அந்த இன்சூரன்ஸை வாங்குறாங்க அப்படின்னதும் அதுக்கு வந்து மாதத்துக்கு இவ்வளவோ அல்லது 3 மாதத்துக்கோ 6 மாதத்துக்கோ அல்லது வருடத்துக்கு இவ்வளோ தொகையை வந்து நம்ம செலுத்துகிறோம். ஸோ அந்த premium தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த டேர்ம் life insurance ஆகட்டும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ காப்பீடு healthinsurance ஆகட்டும், எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த premium வந்து நம்ம செலுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த டேர்ம் லைஃப் அல்லது சேவிங்ஸ் insurance ப்ராடக்ட் ஆகட்டும், யூலிப்ஸ் ஆகட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா endowment பிளான்ஸ் ஆகட்டும், moneyback policy ஆகட்டும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெல்த் இன்சூரன்ஸே ஆகட்டும், மொதல் வாட்டி வாங்கிடுறாங்க, premium தொகையை கட்டிடுறாங்க. ஆனால் அந்த financial discipline இல்லாததுனால என்ன ஆகுதுன்னா premium தொகையை தொடர்ந்து கட்டுறதுக்கு வந்து ஃபெயில்யூர் ஆகிட்டே போவாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும்னா அந்த பாலிசி வந்து லேப்ஸ் ஆகும். மீண்டும் அந்த பாலிசி வந்து மீட் எடுக்கணும் அப்படின்னா பெனால்ட்டியை கட்டணும். ஸோ பெனால்ட்டியை கட்டுறது எதுக்கு அப்படின்னு சொல்லி இந்த பாலிசி லேப்ஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு, கட்டின premium தொகை போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த பாலிசிலேருந்து எக்ஸிட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட அந்த financial discipline இல்லைன்றதுக்கான ஒரு எடுத்துக்கொள் இதுதான் இந்த financial discipline இல்லாமல் இருக்கிறது தான் இந்த லேப்ஸ்டு ப்ரீமியமுக்கான காரணம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து சரி, இப்போ நம்ம பாலிசியை வாங்கிட்டோம் சார், நம்ம வந்து இவ்வளோ premium கட்டிட்டோம் மொதல் வருஷம், தொடர்ந்து நம்ம premium கட்டணும், நம்மக்கிட்ட பணம் இல்லை, வருஷத்துக்கு வந்து 1 லட்சம் கட்டணும், வருஷத்துக்கு 40,000 premium கட்டணும், எங்களால் முடியல. கண்டிப்பாக அது முடியும். முடியாமல் இருக்கிறது, முடியாதது வந்து எதுவுமே கிடையாது. எல்லாம் நம்மளுடைய மைண்ட் செட்டு தான். அந்த மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி பாசிட்டிவான திங்கிங் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவுகள், அதே மாதிரி செலவுகளை எப்படி குறைச்சிக்கலாம், சேமிப்பை எப்படி அதிகரிச்சுக்கலாம். ஒரு bank ல வந்து ஒரு ஆர்டி போட்டாலோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஆர்டி அந்த premium தொகை எவ்வளோ இருக்குது வருஷத்துக்கு கட்டுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆர்டி வந்து நம்ம போட்டாலே போதும். அந்த premium தொகை maturity டேட் என்னைக்கு வருது, அந்த டியூ டேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், maturity கிடையாது, premium டியூ டேட்டுக்கு அதுக்கு ஒரு 15 நாளோ 10 நாளோ முன்னாடி இந்த ஒரு ஆர்டி தொகை மெச்சூராகி வந்துருச்சுன்னா அதுக்கு வந்து செலுத்திருக்கிற ஆர்டிக்கு ஒரு வட்டியும் கிடைக்கும். அந்த வட்டியும் அசலும் சேர்த்து வந்து இந்த premium வந்து கட்டுறதுனால சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில், அதாவது insurance ப்ராடக்ட்ஸில் மேக்ஸிமம் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து 10D ஐடியில் எக்ஸம்ஷன் இருக்குது, செக்ஷன் 10D. அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா சிலதில் 80C exemption இருக்குது insurance பாலிசி வாங்கினா. ஸோ நீங்கள் செலுத்திருக்கிற ஒரு அமௌண்ட் என்ன இருக்குது, டேக்ஸ்லேருந்து வந்து எக்ஸம்ஷன் கிடைக்குது, அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. எக்ஸ்ட்ரா அந்த பணம் வந்து உங்கள் கையில் தான் அது மெச்சூர் ஆகி கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அரசாங்கத்துக்கு அதிகமான வரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ஓல்டு டேக்ஸ் ரெஜிம், அதே போலவே அந்த ஓல்டு டேக்ஸ் ரெஜிம் பாலிசிக்கு ஏற்ப. இப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸும் மிச்சமாகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் வந்து திருப்பி மீண்டும் வந்து கிடைக்கும். ஏன்னா அந்த பாலிசி டேர்ம் மெச்சூர் ஆனதும் அந்த மொத்த தொகை வந்து உங்களுக்கு திருப்பி கிடைக்கும், premium தொகை. அந்த மாதிரியான பாலிசிஸ் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா. சில டேர்ம் பாலிசிஸில் அந்த premium தொகை திருப்பி கிடைக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து அந்த கண்டிஷன் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருப்பீங்க, எனக்கு இந்த premium வேணாம், ஒருவேளை ஏதோ ஒரு விபத்து நடந்துச்சு அப்படின்னா என் குடும்பத்துக்கு அல்லது நாமினி யாருக்கு வந்து நான் நாமினேட் பண்ணுறேனோ அவங்களுக்கு வந்து ஒரு தொகை, அது 1 கோடி ஆகட்டும் 2 கோடி ரூபா பாலிசி ஆகட்டும், அந்த ஒட்டுமொத்த தொகையும் போட்டும். ஏன்னா அர்னிங் ப்ரொஃபஷன், அதாவது அர்னிங்கில் இருக்கக்கூடிய எனக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு உண்டாச்சுன்னா நாளைக்கு என்னோட குடும்பமோ என்னோட குழந்தைங்களோ நடுவீதிக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பாலிசி வந்து வாங்கியிருப்போம், life insurance பாலிசி அல்லது terminsurance பாலிசி. ஸோ சிலதுக்கு வந்து ரினியூவல் இருக்கும், சிலது வந்து ஒன் டைம் மட்டும் premium பே பண்ணால் போதும் சில பாலிசிஸில். சில பாலிசிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம்ஸ் எல்லாம் கட்டினால கூட அந்த maturity ஆன பிறகு அந்த கட்டின premium திருப்பி கிடைக்காது. ஏன்னா பாலிசியோடைய கான்செப்டே அதுதான். நீங்கள் அந்த premium வாங்கி கட்டியிருக்கிற அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா உங்கள் குடும்பத்துக்கு அந்த கம்பெனி வந்து பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, financial discipline இல்லாமல் இருக்கிறதுனால என்ன ஆகுது, இந்த லேப்ஸ் ஆகுது பாலிசி. அதனால தான் அந்த ஆர்டி கான்செப்ட்டுக்கு நான் சொல்கிறேன், மாதம் மாதம் ஒரு ஆர்டி கட்டிகிட்டே போங்க. மெச்சூர் ஆன பிறகு அந்த அமௌண்ட்டை வந்து இந்த insurance premium டியூ டேட் என்னைக்கு இருக்கோ அன்றைக்கி கட்டிட்டு டேக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கிக்கோங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி ப்ரொடெக்ஷனும் இருக்கும், உங்களுடைய மருத்துவ காப்பீட்டுனால உங்கள் உடலுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனும் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்.
ஸோ இதுதான் வந்து இன்சூரன்ஸுக்கான ஒரு அழகே. ஸோ அதே போலவே financial discipline insurance ப்ராடக்ட்டுக்கு மட்டுமா என்ன இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸுக்கும். ஒரு SIP பண்ணுறீங்க, மார்க்கெட் ரொம்ப கவுந்துருச்சு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க நிறைய பேர் இருந்தால் SIP நிறுத்திட்டு பணத்தை வெளியே எடுத்துருவாங்க. ஸோ இதனால பாதிப்பு யாருக்காகுதுன்னா உங்களுக்கு தான் ஆகும். ஏன்னா எக்ஸிட் லோடுன்னு இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மியூச்சுவல் ஃபண்டை சேல் பண்ணிங்கன்னா குறிப்பிட்ட பணத்தை வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸுக்கு கொடுக்கணும். அதே போலவே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு இருக்கும், அது வந்து மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே போலவே வெளியில் நீங்கள் எடுக்கக்கூடிய பணம் இருக்குது, அசலை விட அதிகமான பணம் வந்துச்சுன்னா பரவாயில்ல, அது லாபம். ஒருவேளை நீங்கள் போட்டிருக்கிற அந்த பணம் SIP போட்ட பணம் அசலை விட கீழே குறைஞ்சிருக்குன்னா அதை எடுக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா அதை நீங்கள் எடுத்தாலும் கூட ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எடுத்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸை கட்டணும், வரியை கட்டணும். அதே போலவே அது 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸை கட்டணும். ஸோ நீண்ட நாட்களுக்கு நீங்கள் investing பண்ணீங்கன்னா காம்பவுண்டிங் CAGRன்னு சொல்லுவாங்க. அந்த CAGR impact வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு இருக்கும். அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டு வந்து காம்பவுண்டிங் மூலமாக நீங்கள் போட்டிருக்கிற பணம் வந்து பெருகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் ஷார்ட் டேர்ம் ஒரு இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்கிறதுல வந்து நம்மளுக்கு ஒரு தயக்கம். நாளைக்கு பங்குச்சந்தை கீழே போயிடுச்சா, சரி ஒரு SIP நிறுத்திடு, ஃபண்ட்ஸை வெளியே எடுத்துரு, வரி கட்டணுன்னும் போது வரி கட்டு அதிகமாக. ஸோ தேவையில்லாமல் எதுக்கு ப்ரோக்கரேஜுக்கு வந்து காசு கொடுக்குறீங்க? எக்ஸிட் லோட் ஆனதுனால ஃபண்ட் ஹவுஸுக்கு காசு போகும். அதே போலவே ITR file பண்ணும்போது கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து கட்டணும். ஸோ இதெல்லாம் பண்ணுறதுனால உங்களோட கேபிட்டல் வந்து ப்ரொடெக்ஷன் ஆகுதா அப்படின்னா அசல் என்னமோ உங்களுக்கு கண்ணு முன்னாடி திருப்பி கிடைச்ச மாதிரி இருந்தாலும் கூட எல்லாமே இந்த மாதிரி செலவுகளில் வெளியே போயிடும். அது நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. ஸோ அதனால தான் financial discipline ரொம்ப முக்கியம். டிசிப்ளின்டாக அந்த SIP வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே இருங்க. ஸோ அது லாங் டேர்மில் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அதில் வந்து நிறையா இந்த டேக்ஸ் சேவிங் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ELSS mutual fund இருக்குது, அதுக்குள்ள 3 வருஷம் லாக்இன் இருக்குது. அந்த 3 வருஷம் நீங்கள் SIP போட்டிங்கன்னா 4வது வருஷம் அந்த பணத்தை நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அது SIP வந்து எப்படின்னா அந்த 4வது வருஷத்தில் மொதல் எப்போ ஒரு 2-3 மாதத்துக்கு நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அந்த ஒரு SIP amount தான் வெளியே எடுக்க முடியும். அதனால Lumpsum இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா 3 வருஷத்துக்கு அப்புறம் 4வது வருஷத்துக்கு அந்த Lumpsum அமௌண்ட்டை வெளியே எடுக்கலாம். மார்க்கெட்டில் இன்வெஸ்டடாக இருக்கும், பணம் லாக்கினாக இருக்குன்றதை நீங்கள் மனங்காணலாம். ஸோ இதெல்லாம் இருக்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா financial literacy ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் financial discipline. ஸோ ஃபினான்ஷியல் கோல்ஸை செட் பண்ணுங்கள். இந்த கோல்ஸை அடையிறதுக்காக ஃபினான்ஷியல் ஆக்ஷன் எடுங்க. இந்த ஃபினான்ஷியல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வந்து ஃபினான்ஷியல் டிசிப்ளினை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்பமும் உங்களுடைய உங்கள் கூட இருக்கும். அதே போலவே உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துங்க, பட்ஜெட்டிங் பண்ணுங்கள். அதுலேயும் கூட இந்த டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுறதுனால உங்களோட financial goal, short term goals, இது ஒரு கார் வாங்குறதாகட்டும், வீடு வாங்குறதாகட்டும், ஒரு electronic products, TV, washing machine, fridge வாங்குறதாகட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷன் குழந்தைங்களோட கல்விக்காக வாங்குற insurance பாலிசிஸ் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பாலிசிஸ் எல்லாம் இருக்குது. அதே போல் ஃபியூச்சர் வெல்த் பில்டிங் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் SIPs ஆகட்டும், PPF ஆகட்டும், நிறைய ப்ராடக்ட்ஸில் வந்து முதலீடு செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுக்கும் நீங்கள் பட்ஜெட்டிங் பண்ணால். ஸோ அதனால் பட்ஜெட்டிங் அவசியம் தேவை, financial discipline அவசியம் தேவைன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் bank வந்து பணக்காரன் ஆக்காதீங்க.
கடனை வாங்கிட்டு அதிகமான வட்டியை கொடுத்துட்டு bank வந்து இப்போ கடகாரனாக ஆக்கிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய செல்வம் பெருகாது, உங்களுடைய செல்வம் வந்து கீழே குறையதான் செய்யும்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோட மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.